ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பள்ளிகளில் ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு அரையாண்டு தேர்வு விடுமுறை குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை தமிழக பள்ளி கல்வித்துறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பள்ளி மாணவர்களுக்கு பருவத் தேர்வுகள் நடத்தி முடிக்கப்பட்டு அதற்கு விடுமுறை வழங்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் கடந்த செப்டம்பர் மாதம்தான் காலாண்டு தேர்வு நடத்தி முடிக்கப்பட்டு தற்போது ஒம்பது நாட்கள் விடுமுறை அளிக்கப்பட்டது. அதில் சரஸ்வதி பூஜை, விஜயதசமி மற்றும் காந்தி ஜெயந்தி உள்ளிட்ட விடுமுறைகளும் அடங்கும். இந்த நிலையில் வரும் டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அரையாண்டு தேர்வானது தொடங்கப்பட இருக்கிறது. இது டிசம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கி இருபத்தி மூன்றாம் தேதி நிறைவடையும். அரையாண்டு தேர்வு விடுமுறையானது டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி தொடங்கி ஜனவரி நாலு வரை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் கிறிஸ்மஸ் மற்றும் ஆங்கில புத்தாண்டு உள்ளிட்ட விடுமுறைகளும் அடங்கும். மொத்தம் பனிரெண்டு நாட்கள் அரையாண்டு விடுமுறை நாட்களாக அறிவிக்கப்பட்டுள்ளது.